வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாம ஜூன் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஜூன் மாத பலன்கள்ல எந்தெந்த ராசி என்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரியாக ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா எல்லா பெயர்ச்சிகளும் முடிஞ்சாச்சு, எல்லா மெயினான வருட கிரகங்களின் பெயர்ச்சிகள் முடிஞ்சாச்சு. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். நமக்கு வேலை, அடுத்து பாத்தீங்கன்னா தொழில், இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போது பார்க்கலாம். இந்த மாதத்துல புதன் மட்டுமே பாத்தீங்கன்னா மூன்று வாட்டி பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ள அந்த மேஷ ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வந்துகிட்டே இருக்கிறார். ரெண்டாம் தேதி, அப்புறம் ஆறாம் தேதி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி, இப்படி அந்த ஒரு இருபது நாட்கள்ல அந்த நான்கு கிரக நான்கு ராசிகளை கடந்து அந்த புதனாகப்பட்டவர் பெயர்ச்சியாகி வர்றார். பதினேழாம் பதினைந்தாம் தேதி சூரியனாகப்பட்டவர் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் ஏழாம் தேதி ஆறாவது மாதம், அதாவது ஏழாம் தேதி அவர் அந்த கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாதத்தின் இறுதியில முப்பதாம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் மேஷ ராசியிலிருந்து தன்னுடைய ஆட்சி வீடான சொந்த வீடான அந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களினுடைய நகர்வுகள். இதன் மூலமாக ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு, அதாவது என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு இன்னுமே எனக்கு தீர்வு இல்லாம இருக்கு அப்படின்றவங்களுக்கு நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் உங்களுக்கு டைரக்டா பதில் போடுறேன். இல்ல அதை ஒரு பதிவா எடுத்து நிறைய கமெண்ட் போடும்போது அதை உங்களுக்கு ஒரு பதிவாவே எடுத்து போடுவேன். இந்தந்த ராசி என்பர்கள் இந்த மாதிரியான டவுட்லாம் கேட்டிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியாக அந்த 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 பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை நான் உங்களுக்கு ஒரு பதிவா போடுவேன். அதனால கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுக்கு தேவையான ஒரு நிறைவேறாத சில விஷயங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல கொஞ்சம் விரயங்கள் ஜாஸ்தியா இருக்கும். விருச்சிக ராசி என்பர்கள் முதல்லயே நான் நெகட்டிவா சொல்றேனேன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ராசி ஆரம்பிக்கும் போது இந்த ஜூன் மாதத்துல விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எட்டாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறாரு, நான்காம் இடத்துல ராகு பகவான். கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகள், வயதானவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத உடல் உபாதைகள் திடீர் திடீர்னு வந்து போறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஆஹ் எதுவும் தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க. உங்களுடைய சேவிங்ஸ்ல இருந்து எடுத்து எதையாவது தேவையில்லாம செலவு பண்ணி நீங்க மாட்டிக்கொள்ள கூடாது. அதற்குதான் முதல்லயே ஒரு எச்சரிக்கையா தான் அந்த ஃபர்ஸ்ட் லைனா உங்களுக்கு சொல்றேன். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து அந்த கவனத்தின் பேர்ல சில விஷயங்களை அதை இழந்துருவாங்க. அந்த அந்த ஒரு பாசம்ன்ற ஒரு விஷயத்துல அந்த கணவன் மனைவி அந்த குடும்பத்துல யார் மீதாவது ஒரு பாசம் அதிகமா வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த பாசத்தின் மு மிகுதியினாலேயே அந்த அஹ் பிரிவை சந்திப்பவர்களும் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள் தான். இவர் எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்ட ரொம்ப பாசமா இருக்காரு, இது தப்பா இருக்கே அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு கேரக்டரை சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு இவர்களாகவே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அஹ் சந்தர்ப்பம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வரும். ஏன்னா ராசிக்கு காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி எப்போதுமே வாழ்க்கையில அவமானம், அசிங்கம், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், நோய் தொந்தரவுகள், இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு பாசம் வைக்கிறீங்க, ஒரு யதார்த்தமான ஒரு பாசத்தையோ நேசத்தையோ வைக்கிறீங்க. அந்த பாசமும் நேசமும் உங்களுக்கு எதிரியாக மாறிடுது. இதை யாருமே அஹ் நினைச்சு பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு இத பிரச்சனைகள் இது கொடுக்குமா அப்படின்றதெல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய சில குணாதிசயங்களே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் உங்களுடைய ஒன்பதாம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த மாதத்துல நீச்சமா இருந்தார். இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தனக்குத்தானே ஒரு ஆஹ் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருந்திருக்கும். என்ன செஞ்சாலும் அது நமக்கு சரியா வரமாட்டேங்குது, ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலையில இருந்துகிட்டே இருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டம் மிகவும் ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால பத்தாம் இடத்துல அந்த செவ்வாயும் கேதும் சேர்ந்து பயணிக்கும் போது தொழில்ல நல்ல ஒரு ஆஹ் ஒரு ஸ்டேபிளான பொசிஷன், அதாவது நிரந்தர தன்மைன்றத இந்த காலகட்டத்துல பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு. தொழில் மூலமான அதிகப்படியான வருமானங்கள், பதினோராம் இடத்துல இருந்த அந்த கேது பத்தாம் இடத்துக்கு போறதுனால அந்த தொழில்ல இருந்த லாபங்கள் அளவு குறைவா இருந்திருக்கும். இந்த ஜூன் மாதத்துல இருந்து அதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் மிக அதிகப்படியான ஒரு மா அதாவது எல்லா பிரச்சனைகளையும் விட உங்களுக்கு இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் கொஞ்சம் தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அதனால இடைவிடாமல் சில பிரார்த்தனைகளை செஞ்சுட்டே வாங்க. இந்த மாதம் முழுவதுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய தெய்வத்துக்கு, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல்களை வச்சுக்கிட்டே வாங்க. ஏன்னா சில விஷயங்களை நம்ம அஹ் சாதகமாக்கணும் அப்படின்னா அங்க ஒரு தெய்வ பலம் உங்களுக்கு கண்டிப்பா தேவை. எப்படி ஒரு அரசன் அரசாட்சி அமைக்கிறான் அப்படின்ற போது ஒரு பக்க பலமாக பத்து அமைச்சர்களை வச்சுக்கிட்டு, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பக்க பலமாக ஒரு கோயிலை கட்டிட்டு, இந்த ஒரு தெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறது தான் ஒரு அரசாட்சியே. அதே மாதிரிதான் நீங்க விருச்சிக ராசி என்பர்களும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆளுமை பண்ணக்கூடிய ஒரு திறன் இருக்கு, எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் இருக்கு. ஆனால் அத பக்க பலமாக சில தெய்வ பல பல பலங்களை நீங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க. கண்டிப்பா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிச்சயமான ஒரு நிவர்த்தின்றது இந்த மாதத்துல கிடைக்கும். அதனால உங்களுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு அந்த ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். யார்கிட்டையும் போய் விருச்சிக ராசி என்பர்கள் நீங்களா போய் பழகக்கூடாது. பழகுனீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப புதுசா நீங்க ஒரு கல்லூரி பருவத்துக்கே போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல தேவையில்லாத நபர்களோட பழக்கங்களை ஆஹ் நீங்க விலக்கி கொள்ளணும். அது இல்லாம நீங்க போய் அவ ஒரு ஒரு நீங்களே அவங்களுக்குள்ள ஒரு மிங்கல் ஆகணும் அப்படின்னு நினைச்சு நீங்க சில வேலைகளை செய்யும் போது அங்க தேவையில்லாத பிரச்சனைகள் உருவெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால குழந்தை பிறப்புக்காக சில வளர்ச்சிகளை, அதாவது சில மருத்துவ செலவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டம். இரண்டாவது குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் அதற்குண்டான ஒரு வாய்ப்பாக தான் இந்த மாதம் அமைய போகுது. அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த சில அஹ் பிரிவுகள் சில நேரத்துல அது அஹ் ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கும்போது குரு பகவான் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், திடீர் சங்கடத்தையும் கொடுப்பார். அதனால அந்த ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பெத்துக்கிறதுல ரொம்ப அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்கு. அதனால யார் யாரெல்லாம் எங்களுக்கு ஒரு குழந்தை தான் இருக்கு, நாங்க இன்னொரு திருமணம் அதாவது இன்னொரு குழந்தை பெத்துக்கணும் ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் தாராளமா இந்த மாதம் அதற்குண்டான நீங்க முயற்சிகள்ல ஈடுபடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணம் பெருமளவுக்கு எனக்கு செட் ஆகுமா நான் என்னுடைய விவாகரத்து வழக்குகள் ஆயாச்சு, நான் தனி மரமா இருக்கேன், எனக்குன்னு இன்னொரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வளர்ச்சிகள் எல்லாமே அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை, சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.